Hi guys, welcome back. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஃப்ல புதுசாக லான்ச் பண்ணியிருக்க cmf phone ஒன்னுன்ற அந்த ஃபோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி nothing இல் ஒன்று, டூ, அப்புறம் டூ ஏன்னு மூணு மாடல் விட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா cmf by nothing தெரியல உங்களுக்கு வந்து அதில் வந்து வந்து phone one அப்படின்ட்டு இவங்க புதுசாக வந்து விட்ருக்காங்க. ஓகே, இந்த cmf phone one அப்படின்ற இந்த இதில் வந்து என்ன புதுசாக கொடுத்துருக்காங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம nothing ஃபோனில் பண்ணுவோம் இல்லையா, அதே சேம் தான், சின்ன பாக்ஸாக இருக்கும். இது பிளாக் கலர் பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. அண்ட் ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஒரே கலரில் தான் வரும். பட் நமக்கு வந்து கேஸ் ஒன்று வரும், அதை தான் வந்து கலராக வந்து நம்ம மாற்றிக்க முடியும். ஸோ அதை வந்து ஆர்டர் பண்ணுறதுல நம்ம சூஸ் பண்ணுறது வந்து கொடுப்பாங்க. இதுவே ரிவ்யூவர் கிட்டாக இருந்துச்சுன்னா அதில் நிறையவே வந்து வருது. ரிவ்யூவர் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பட்ஸு, அப்புறம் வாட்ச்சு, கேஸு, ஃபோன் ஸ்டாண்டு அப்படின்ட்டு சிலதெல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலெட்டு ஆப்பிளில் வரும் இல்லையா, அந்த மேக்னெட்டிக் வேலெட்டு, அதுவுமே வந்து சேர்த்து கொடுத்துட்றாங்க. நமக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்டினரி பர்சன் வாங்கினா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நார்மலாக வந்து ஃபோன் மட்டும்தான் வந்து வரும். கூட வந்து சி டைப் சார்ஜிங் கேபிள் கொடுப்பாங்க. nothing இல் வந்த மாதிரி தான் சேமாக அதே தான் கொடுப்பாங்க. ஓகே, ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கிளாசிக்கான லுக்கில் இருக்குது. சூப்பராக ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாவாக வந்து பண்ணியிருக்காங்க. டிசைனை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. அண்டு கேஸ் போடுறப்ப கலர் கலராக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கலரில் கேஸ் அவங்களே வந்து ரிவ்யூவர் கிட்டில் பார்த்தேன் நான், அதில் இருந்துச்சு மூணு கலர் கேஸு. ஸ்கை ப்ளூ, அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அப்படி இருந்துச்சு. சரி, டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ்க்கான சூப்பர் ஓஎம் அம்லைட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. அண்ட் பீக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் ஹெர்ட்ஸ் பிரைட்னஸ் இருக்குது. பெசல்ஸ் கொஞ்சம் தின்னாக இருந்தாலுமே வந்து பிரைட்னஸை பொறுத்த வரைக்கும் அவுட்டோரில் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் then battery பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துட்றாங்க. அது சார்ஜ் பண்ணுறதுக்கு தேர்ட்டி த்ரீ வாட்ஸ்க்கான அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஃபோனுமே தேர்ட்டி த்ரீ வாட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதில் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அண்ட் ஓஎஸை பொறுத்த வரைக்கும் nothing ஓட ஓஎஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, டூ பாயிண்ட் சிக்ஸ். புதுசாக லான்ச் பண்ணுறப்ப cmf விடுவாங்கன்னு பார்த்தேன். பட் cmf by nothing போட்டு nothing ஓட ஓஎஸ் தான் வந்து வருது டூ பாயிண்ட் சிக்ஸில். அண்ட் then Android OS பார்த்தீங்கன்னா ஃபோர்டீனில் வந்து வருது. எத்தனை வருஷத்துக்கான அப்டேட் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, அதை வந்து அவங்க மென்ஷன் பண்ணல. அண்ட் then ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மீடியா டெக்கோட டிமென்சிட்டி செவன் த்ரீ ஹண்ட்ரட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்டு ஸ்கோர் அப் டு வந்து ஒரு six lakh seventy three thousand கிட்டத்தட்ட வரும். ஃபோனில் ரெண்டு வேரியன்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. Six G B RAM one twenty eight ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கும், and eight G B RAM one twenty eight அப்படி ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட்க்கும் வரப்போகுதுன்னு எனக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் காட்டியிருக்கு. அது கன்ஃபார்மாக என்னன்னு நமக்கு தெரியல. ப்ரைஸ் வேரி ஆகவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இன்க்ரீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்தளவுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அதிகமாக அதை இது பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாற வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா சிம் ட்ரேயில் வந்து ஒன் டிபி மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம். ஃபைவ் ஜி சிம் ஃபோன் தான். ஸோ எந்த ஒரு இஷ்யூம் கிடையாது. தான் பேண்டுன்றதை அவங்க மென்ஷன் பண்ணல. ஒன் இயர்க்கான வாரண்ட்டி கொடுத்துட்றாங்க. அந்த பெருசாக சொல்கிற மாதிரி எல்லா ஃபோன்லேயும் இருக்கிறது தான் கொடுத்துட்றாங்க சேமாக. பெருசாக ஃபோனில் ஃபியூச்சர்ஸ்னு புதுசாக எதுவும் கிடையாது. அண்ட் கேமராவை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. nothing லேயுமே வந்து ஒரு டியூவல் கேமரா செட்டப் தான் இருக்கும். ஏற்கனவே லீக்கான இந்த cmf phone one அப்படின்ற மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமரா இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு சென்சார் வரும்னு நினச்சோம். பட் ஆனால் வந்து இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி மெகா பிக்சலுக்கான சோனியோட மெயின் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, செகண்டரி கேமரா மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து கம்பைன் ஆகி ஒர்க் ஆகுது தான். அது ஒன்றும் இல்லை, வந்து இந்த போர்ட்ரேட்டை டிடெக்ட் பண்ணுற சென்சார் ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்ட்ரேட் கேமரான்னு வச்சுக்கலாம். அது எத்தனை மெகா பிக்சல், என்ன ஃப்ரேம் ரேட்டு எதுவுமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணல. ஓகே, ஒட்டு மொத்தத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிட் ரேஞ்சில் வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஃபோனாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிசைன் வைஸ் பார்க்குறப்ப நல்லா தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸுக்குமே இந்த ப்ராசஸர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா மிட் ரேஞ்சில் இந்த ப்ராசஸரில் தான் எல்லா ஃபோன்ஸுமே வந்துட்டுருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரே ஒரு இஷ்யூ என்ன இருக்கும்னா ஐபி ரேட்டிங் எதுவுமே வந்து நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பின்னாடி கேஸ் வந்து கைட்டுற மாதிரி இருக்கும். அதாவது பேக்கு கைட்னா உங்களுக்கு பேட்டரி இருக்கிறது தெரியும். ஆனால் பேட்டரி வந்து ரிமூவபிள் கிடையாது, பேட்டரி அட்டாச்சு தான். பட் ஆனால் வந்து நமக்கு கைட்டுறப்ப தெரியும். ஸோ அது ஐபிக்கே வந்து கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஸோ ஐபி ரேட்டிங் கிடையாது இதில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இது வந்து nothing போலே தான் அதேமாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் போகலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.